அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ நிறைய பக்தர்கள் வந்து செந்நிறை ஆடைகளை அணிந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு போயிட்டு இருப்பாங்க. அப்படி இப்படி மாலை அணிந்து செல்லும் பக்தர்களுக்காக இந்த வீடியோ. இவங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அந்த இருமுடி பையில என்னென்ன கொண்டுட்டு போகணும், அதே மாதிரி இந்த ஆதிபராசக்தி கோவிலோட அமைப்பு எப்படி இருக்குது, இந்த கோவிலில் என்னென்ன அற்புதங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த ஆதிபராசக்தி அம்மன் கோவில் அப்படிங்கிறது ரொம்ப பல அற்புதங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான ஆலயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மூலவருக்குள்ளேயும் வந்து பெண்கள் செல்லலாம் அப்படிங்கிற ஒரு அற்புதம் இந்த கோயிலில் மட்டும்தான் நடைபெற ஒரு வழக்கமாக இருக்குது. அதனால தான் நிறைய பெண்கள் பார்த்திங்கன்னா ஆதிபராசக்தி கோவிலுக்கு மாலை அணிந்து இங்கே செல்கிறாங்க. இந்த கோவிலில் ஆதிபராசக்தி தான் மூலவராக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிறப்பு இந்த கோவிலில் என்னென்னா சித்தர் பீடம் இங்கு அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே இருபத்தி ஒரு சித்தர்களுடைய ஜீவ சமாதி இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆதிபராசக்தி கோயிலில் இன்னும் நிறைய நன்மைகள் இருக்குது. அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த சக்தி மாலை அணிந்துட்டு வரவங்க என்னென்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சக்தி மாலை அணிந்து கொள்பவர்கள் அனைவருமே சக்தி என்று தான் அழைக்கப்படுறாங்க. மாலை அணிந்துக்கிறாங்க இல்லையா, அன்னைக்கே இருமுடி கட்டி தயாராக வைத்து கொள்ள வேண்டும். இருமுடி கட்டும் பணியில் இருக்கிறவங்க தொண்டர்கள் மடியின் மீது செவ்வாடையை விரித்து அதன் மேலே இருமுடியை வைத்து பைய உள்ள பகுதியில் இருபுறமும் மைய பகுதியில் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பின்புறம் மைய பகுதியிலும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து முதல்ல அபிஷேக பொருள்களை ஒரு பையில் வைத்துக்கணும். அதன் வாயை மூடி மூடிக்கொள்ள வேண்டும். பின்பு பார்த்திங்கன்னா அரிசியை மற்றொரு பகுதியில் வைத்து அதன் வாயையும் முடிச்சிக்கணும். இரண்டு முடிச்சுக்கும் மஞ்சள் குங்குமம் போட்டு பொட்டு வைத்து சரி பண்ணிக்கணும். அதே மாதிரி இருமுடியில் வைக்கும் பொருள்கள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், சந்தனம், தேங்காய், கற்கண்டு, கற்பூரம், எலுமிச்சம்பழம் ஒன்று, இது எல்லாமே அந்த இருமுடி பையில் இருக்கணும். அதே மாதிரி பின்முடியில் வந்து பச்சரிசி ஒரு கிலோ இருக்கணும். அதே மாதிரி சக்தி மாலை அணிஞ்சுக்கிறவங்க என்னென்ன செய்யணும்? இந்த சக்தி மாலை அணிந்து கொள்பவர்கள் செவ்வாடையுடன் அன்னை பராசக்தியை திருவுருவப்படத்திற்கு முன்பு அமர்ந்து கூட்டு வழிபாடு நடத்த வேண்டும். கூட்டு வழிபாடு முடிந்த பிறகு பார்த்திங்கன்னா வழிபாட்டில் மன்றத்திலேயே அல்லது சக்தி ஆலயத்திலேயே கிழக்கு திசை நோக்கியவாறு வரிசையாக நிற்க வேண்டும். அதே மாதிரி மன்றத்தோட அந்த தலைவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவர்கள் அல்லது அவரால் யார் நியமிக்கப்பட்டாங்களோ, குருவாக அங்கே யார் இருக்கிறாங்களோ அவங்க வந்து வலது கோட்டில் நின்றவாறு இருப்பாங்க. குருவாக இருப்பவர்கள் அன்னை பராசக்தி திருவுருவப்படத்திற்கு கற்பூர தீபாராதனை செய்வாங்க. ஆராதனைக்கு பிறகு பார்த்திங்கன்னா அன்னை பா ஆதிபராசக்தி எலுமிச்சை பழம் பிழிந்து திஷ்டி கழிக்க வேண்டும். அப்படி திஷ்டி கழித்த பிறகு பார்த்திங்கன்னா கற்பூரம் ஏற்றப்படணும். கற்பூரம் ஏற்றப்படும் தட்டுடன் குருவாக நியமிக்கப்பட்டவர் அன்னை ஆதிபராசக்தி திருவுருவப்படத்திற்கும் மாலை அணிந்து கொண்ட மலர்களை சுற்றியும் ஒரு முறை வலம் வந்து கொ வலம் வரணும். மன்றத்தில் அன்னை ஆதிபராசக்தியின் திருவுருவ படத்தை சுற்றி வர இயலாதவர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அன்னை ஆதிபராசக்தி திருவுருவ படத்திற்கு முன்பே தன்னை தானே ஒரு முறை வலம் வரணும். அடுத்தது பார்த்திங்கன்னா குரு மாலை அணிந்து கொள்வார். முதல்ல தனித்தனியாக ஒவ்வொருவருக்கும் பின்வரும் முறைப்படி மாலை அணியணும். எப்படின்னா முதல்ல கற்பூர தீபாராதனை செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் பிழி பிழிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருடைய நெற்றியிலும் கீழிருந்து மேலாக மஞ்சள், குங்குமம், சந்தனம் அவற்றிலிருந்து பொட்டு வைக்க வேண்டும். இரண்டு பாதங்களுக்கும் சந்தனம், குங்குமம் இதெல்லாம் போட்டு வைக்க வேண்டும். பின்பு வந்து சக்தி மாலை அணிந்து கொள்ளும் இரு பேருக்கு கண்ணற்று கண் திருஷ்டி படாத வகையில் எலுமிச்சை பழம் பிழிந்து கண் திருஷ்டி கழிக்க வேண்டும். கற்பூர தீபாராதனையும் செய்ய வேண்டும். குரு அனைவர் மே அனைவருமே மேல் கூறியபடி செய்கிறது நல்லது. சக்தி மாலை அணிந்து கொள்பவர்களுக்கு பூசணிக்காய் உடைத்து கண் திருஷ்டி கழிக்க வேண்டும். குரு அன்னை ஆதிபராசக்தியின் திருவுருவப்படத்திற்கு வலதுபுறமாக அன்னை ஆதிபராசக்தியை நோக்கியிருக்கும் திசை நோக்கி நிற்க வேண்டும். வரிசையில் நிற்பவங்க அனைவருமே ஒன்று சேர்ந்து இணைந்து அன்னை ஆதிபராசக்திக்கு கற்பூர தீபாராதனை காட்ட வேண்டும். அன்னை ஆதிபராசக்திக்கு ஒருவர் எலுமிச்சை பழம் பிழி பிழிந்து விட வேண்டும். கற்பூர தட்டுடன் வரிசையில் உள்ளவங்க அனைவருமே அன்னை ஆதிபராசக்தியும் குருவையும் வலம் வர வேண்டும். குருவுக்கு யாரேனும் ஒருவர் வந்து கற்பூர தீபாராதனை செய்து எலுமிச்சை பழம் பிழிந்து கண் திருஷ்டி கழிக்க வேண்டும். அதுக்கப்புறம் பின்னால் வரிசையில் இருக்கிற ஒவ்வொருவரும் தனித்தனியே வந்து நெற்றிக்கும் பாதத்திற்கும் முறைப்படி பொட்டு வைக்க வேண்டும். மாலை அணிந்து கொள்பவர்கள் ஒன்று சேர்ந்து குருவிற்கு கற்பூர தீபாராதனை காட்டிய பின்பு எவரேனும் ஒருவர் எலுமிச்சை பழம் பிழிந்து பூசணிக்காய் க திஷ்டி கழிக்க வேண்டும். அன்னை ஆதிபராசக்தி திருவுருவப்படத்திற்கு முன்பாக குருவுடன் இருமுடியையும் மாலையையும் தனி தட்டில் வைக்க வேண்டும். அந்த தட்டிற்கு கற்பூர தீபாராதனை காட்டி எலுமிச்சம்பழம் பிழிந்து திஷ்டியை கழிக்கணும். அதன் பின் அனைவருமே குருவோட இருமுடியையும் மாலையையும் தொட்டு கொள்ள வேண்டும். அன்னை ஆதிபராசக்தியின் திருவுருவ படத்திற்கு முன்பு இடதுபுறமாக தெற்கு நோக்கி வடது காலை மடக்கி அமர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி அமர்ந்து கொண்ட பிறகு அடுத்த இருமுடி சக்தி மாலை தாங்கிய தட்டினை குத்து காலிட்டு வலது காலின் மேல் வைக்க வேண்டும். சக்தி மாலை அணிந்து கொள்பவர்கள் குருவிற்கு அணிவிக்க வேண்டிய சக்தி மாலையை அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எடுத்து சக்தி மாலையை டாலரு வலக்கையிலையும் வலக்கையில் இருக்குமாறு தாங்கி கொள்ள வேண்டும். பின்பு பார்த்திங்கன்னா சக்தி மாலையை அன்னை ஆதிபராசக்தி திருவுருவ படத்திற்கு நேராக தோய்வில்லாமல் நேராக இழுத்து பிடித்தவாறு செங்குத்தாக பிடித்து இழுத்தபடியே ஓம் சக்தி என்று மூன்று முறை சொல்லிட்டு கீழிருந்து மேலாக காண்பித்து உருவம் வேற்றிய பிறகு நம்மளுடைய சக்தி மாலை அன்னை ஆதிபராசக்தி திருவுருவ படத்திற்கு அணிய வைக்க வேண்டும். அதே மாதிரி அன்னை ஆதிபராசக்தி திருவுருவ படத்தின் மேல் அணிவித்த பிறகு சக்தி மாலையை அணிந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அன்னை ஆதிபராசக்தி குருவையும் வலம் வருவது ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுத்தரும். குருவின் மாலை அணிவிப்பவர்கள் அனைவரும் ஓம் சக்தி அன்னை ஆதிபராசக்தியை போற்றி போற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். எல்லோரும் சேர்ந்து குருவிற்கு சக்தி மாலை அணிவிக்க வேண்டும். சக்தி மாலையை ஏற்றுக்கொள்ளும் குரு அந்த வேளையில் இருமுடியில் மேல் இரு கரங்களையும் வைத்து தம் தாய் தந்தையாரோட நெஞ்சில் நிறுத்திக்கிட்டு அன்னை ஆதிபராசக்தியை மனதில் நிறுத்திக்கிட்டு அவங்க வணங்கியபடி இந்த மாலையை ஏற்றுக்கணும். அதே மாதிரி இந்த ஆதிபராசக்தி கோவிலில் இன்னும் என்னென்ன அற்புதங்கள் இருக்குது அப்படின்னா, இந்த கோவில் ஆதிபராசக்தி சித்தர் பீட அமைப்பு என்று பரவலாக எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே இருபத்தி ஒரு சித்தர்களுடைய ஜீவ சமாதி இந்த கோவிலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்தில் வீசிய ஒரு புயல் காற்றால் இந்த ஆதிபராசக்தி அம்மன் கோவில் இருக்கிற ஒரு இருக்கிற இடத்துல ஒரு வேப்ப மரம் இருந்தது. அந்த அடியில் பார்த்தீங்கன்னா புற்று ஒன்று கரைந்து சுயம்பு வெளிப்பட்டது. இதை பார்த்தது தான் இந்த ஆதிபராசக்தி கோவில் உருவானது என்றும் சொல்கிறாங்க. தெய்வம் தானாகவே தன்னை வெளிப்படுத்தி கொண்டதாகவும் அதனால்தான் இங்கு சுயம்பு உருவானது என்றும் சொல்லப்படுது. அது மட்டும் அல்லாமல் இப்போது இருக்கிற அந்த கருவறை உள்ள இடத்துல தான் அந்த புற்று இருந்தது என்றும் அந்த புற்றிலிருந்து தான் சுயம்பு வெளிப்பட்டது என்றும் பலரும் அறிவும் அறியாதவர்கள் தெரிந்துக்கோங்க. கருவறையில் வலதுபுறத்தில் தனியாக ஒரு புற்று அமைத்து இப்போ இருக்காங்க. அவ்வாறே இந்த பக்தர்களை காப்பதற்கும் தீயவர்களை தண்டிப்பதற்காகவும் நாக வடிவில் வந்து உள்ளே இன்னும் ஆதிபராசக்தி தாய் இருக்கிறாங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. அன்னை வந்து புற்றில் நாகமாக அடிக்கடி அங்கு வருவதாகவும் சொல்லப்படுது. இலது இந்த புற்றை வலம் வருவதால் நவ கிரக சந்ததியையும் வலம் வருவதற்கு சமம் என்றும் சொல்லப்படுது. அதனால் அன்னை ஆதிபராசக்தி கோவிலில் நவ கிரகங்கள் எதுவும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு புற்று மண்டபம் தனியாக கட்டப்பட்டது. அந்த ஆண்டே சப்த மதர்கள் சந்ததி எழுப்பப்பட்டது. இந்த புற்று இருந்த இடத்தில், அந்த சுயம்பு இருந்த இடத்தில் வேப்ப மரம் ஒன்று இருந்தது. அந்த வேப்ப மரம் ரொம்ப சுவையும் இனிப்பும் நிறைந்த மாதிரி இருந்தது. அந்த வேப்ப மரத்திலிருந்தும் வேப்பம் பழங்களை சாப்பிட்டால் பலருக்கு நோய் தீர்ந்தது என்றும், அதை வந்து நிறைய பேர்கள் சாப்பிட்டு உடல் ஆரோக்கியம் பெற்று வந்தார்கள் என்றும் பல அதிசயங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான ஆலயம் இந்த அன்னை ஆதிபராசக்தி கோவில். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அன்னை ஆதிபராசக்தி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஆதிபராசக்தி தாயை போற்றி போற்றின்னு மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.